அனைவருக்கும் வணக்கம். உடல் எடையை குறைப்பதற்கு பலரும் பல முயற்சிகளை செய்து வருவார்கள். ஆனால் இதில் சில முயற்சிகள் மட்டுமே சிலருக்கு பலனை அளிக்கும். பல முயற்சிகள் பலருக்கும் பலனை அளிக்காத ஒன்றாகவே இருக்கிறது. மேலும் தொடர்ச்சியாக உடல் எடை குறைப்பதற்கான வழிமுறைகளை அவர்கள் செய்யாமல் இருப்பதும் ஒரு காரணமாக இருக்கிறது. சிலர் உடல் எடையை குறைத்துக் கொள்வார்கள். உடல் எடை குறைந்த பிறகு அதை தக்க வைத்துக் கொள்ள மாட்டார்கள். மீண்டும் பழைய நிலைமைக்கு அவர்கள் உடல் எடை கூடும். அப்படி இல்லாமல் தொடர்ந்து உடல் எடை குறைப்பவர்கள் அதே முயற்சியை செய்து கொண்டிருந்தால் மட்டுமே உடல் எடையிலிருந்து விடுதலை கிடைக்கும். அப்படி நம்முடைய உடல் எடையை குறைப்பதற்கும் குறைத்த பின்னரும் என்னென்ன வழிமுறைகளை தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். உடற்பயிற்சி. உடல் எடை குறைப்பதற்கும் குறைந்த உடல் எடையை தக்க வைத்துக் கொள்வதற்கும் நீங்கள் தினமும் முப்பது முதல் அறுபது நிமிடங்கள் வரை உடற்பயிற்சி செய்ய வேண்டும். ஒரு நேரம் செய்ய முடியவில்லை என்றால் கூட அடுத்த நேரத்தில் அதை செய்ய வேண்டும். அதே போல தொடர்ந்து உங்களால் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் செய்ய முடியாவிட்டாலும் பத்து நிமிடங்களாக இருபது நிமிடங்களாக இரண்டு மூன்று முறை தொடர்ந்து நீங்கள் உடற்பயிற்சியை செய்து வரும் பொழுது உங்கள் உடல் எடை மேலும் அதிகரிக்காமல் இருக்கும். காய்கறிகள் மற்றும் பழங்கள். உடல் எடை குறைப்பில் இருப்பவர்கள் ஆரோக்கியமான உணவை உண்கிறோம் என்பதில் முக்கிய கவனம் செலுத்த வேண்டும். தினமும் ஆரோக்கியமான பழங்கள் மற்றும் காய்கறிகளை நீங்கள் உங்கள் உணவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுடைய காலை உணவிலிருந்து இரவு உணவு வரை காய்கறிகள் மற்றும் பழங்கள் சேர்ந்திருக்க வேண்டும். முறையே அவைகள் இயற்கையான முறையில் உங்கள் உடலுக்கு ஆரோக்கியத்தை அளிப்பவையாக இருக்க வேண்டும். உணவை தவிர்த்தல். உடல் எடை குறைப்பவர்களில் பலரும் முதலில் செய்யும் ஒரு வேலை உணவை முற்றிலுமாக குறைப்பது. இது மிக பெரும் தவறு. முதலாவது விஷயம், உங்களுக்கு பசி எடுக்கும் போது கண்டிப்பாக கொஞ்சமாவது உணவை உண்ண வேண்டும். அந்த உணவு ஆரோக்கியமான உணவா என்பதை மட்டும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதுபோல் காலை உணவையும் முக்கியமாக தவிர்க்கக்கூடாது. காலை உணவை தவிர்ப்பவர்களுக்கு உடல் எடை குறைந்தாலும் அவர்களுடைய உடல் ஆரோக்கியமும் சேர்ந்தே குறையும். ஆகையால் கட்டாயம் நீங்கள் உணவை தவிர்க்கக்கூடாது. சுறுசுறுப்பு. உடல் எடையை குறைப்பதற்கு உங்களுடைய வாழ்க்கை முறையும் ஒரு முக்கிய காரணமாக இருக்கும். நீங்கள் சுறுசுறுப்பாக வேலைகளை செய்தாலே போதும், உங்கள் உடல் எடையில் பாதி குறைந்துவிடும். மேலும் நீங்கள் நல்ல தெம்புடன் இருப்பதால் ஆரோக்கியமாக இருக்கலாம். நீங்கள் தினமும் செய்யும் நடைப்பயிற்சி, சைக்கிள் சவாரி, டென்னிஸ் விளையாடுவது இப்படிப்பட்ட விளையாட்டுகளையும் உடற்பயிற்சியையும் மிகவும் ஈடுபாட்டுடன் சந்தோஷமாக செய்ய வேண்டும். மன அழுத்தம். உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் முதலில் மன அழுத்தத்தை குறைக்க வேண்டும். உங்கள் மன அழுத்தம் எந்த அளவுக்கு குறைகிறதோ கூடவே உங்களுடைய உடல் எடையும் குறையும். மேலும் சிலருக்கு மன அழுத்தம் ஏற்படும் பொழுது அதிக அளவில் உணவை உண்பார்கள். இதனால் தானாகவே உடல் எடை அதிகரிக்கும். உங்கள் மன அழுத்தத்தை குறைக்க உங்கள் குடும்பத்தினர், நண்பர்களுடன் சேர்ந்து வெளியே செல்வது, மனம் விட்டு பேசுவது, உடற்பயிற்சி இப்படிப்பட்ட விஷயங்களை செய்யும் பொழுது மன அழுத்தத்திலிருந்து விரைவில் விடுபடலாம். இந்த மன அழுத்தம் குறையும் பொழுது உடல் எடை குறைவது மட்டுமல்லாமல் உங்களுடைய மொத்த உடலும் ஆரோக்கியமாக இருக்கும்.
உணவு. பொதுவாக உடல் எடை அதிகரித்திருக்கும் பலரும் வெளியில் சாப்பிடுபவர்களாக இருப்பார்கள். சிலர் அதிக உடற்பயிற்சியை மேற்கொள்வார்கள். ஆனால் தினமும் கடைகளிலிருந்து அதிக அளவு கொழுப்பு உணவை உண்பார்கள். இப்படி நீங்கள் செய்தால் கண்டிப்பாக உங்கள் உடல் எடை குறையாது. மேலும் உடலில் தேவையற்ற நோய்களும் வந்து ஒட்டிக்கொள்ளும். எப்பொழுதும் உங்கள் வீட்டிலேயே சாப்பிட பழகுங்கள். உங்கள் வீட்டிலேயே நீங்கள் சுவையான மற்றும் ஆரோக்கியமான உணவுகளை தயார் செய்து சாப்பிடலாம். இதனால் நீங்கள் நல்ல ஆரோக்கியமான உணவை உண்பதுடன் உங்களுக்கு அது ஒரு உடற்பயிற்சியாக கூட இருக்கும். நடைப்பயிற்சி. உடல் எடை குறைப்பதில் மிக முக்கியமானது நடைப்பயிற்சி. தினமும் நடைப்பயிற்சியை நீங்கள் மேற்கொண்டாலே உங்கள் உடல் எடையில் கணிசமான அளவு குறையும். அதுபோல் உணவு உண்ட பிறகு ஒரு பத்து நிமிடங்கள் மெதுவாக நடப்பது உணவை செரிமானமாக்குவது நல்ல பலனை தரும். அதுபோல் காலையில் நீண்ட நடைப்பயிற்சி உங்களால் செய்ய முடியாதெனில் ஒரு குறுகிய நடைப்பயிற்சியையாவது மேற்கொள்ள வேண்டும். உணவில் கட்டுப்பாடு. சாப்பிடும் உணவில் எப்பொழுதும் உங்கள் கவனம் இருக்க வேண்டும். நீங்கள் சாப்பிட வேண்டும் என நினைக்கும் பொழுது குறைந்த அளவிலேயே சாப்பிட வேண்டும். அதுபோல உங்களுக்கு பசி எடுக்கும் போது மட்டுமே சாப்பிட வேண்டும். இப்படி செய்வதால் அதிக அளவு நீங்கள் சாப்பிடுவதை கட்டுப்பாட்டிற்குள் வைக்கலாம். உடல் எடையை கண்காணிப்பது. உடல் எடை குறைக்க விரும்புபவர்கள் தினமும் உங்கள் உடல் எடையை கண்காணிக்க வேண்டும். நீங்கள் செய்யும் உடற்பயிற்சி மற்றும் உடல் எடையை குறைக்க நீங்கள் செய்யும் செயல்கள் அனைத்தும் வேலை செய்கிறதா என்பதை உங்கள் உடல் எடையை நீங்கள் தினமும் கண்காணிப்பதால் தெரிந்து கொள்ளலாம். இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை உங்களுடைய உடல் எடையை சரிபார்த்து அதை குறித்து வைத்துக் கொள்ளும் பொழுது உங்களுக்கு உடல் எடை எந்த அளவில் குறைந்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். இப்படி உடற்பயிற்சி மற்றும் உங்களுடைய உடல் எடை குறைப்பில் நீங்கள் அதிக அளவில் கவனம் செலுத்தும் பொழுது மிக விரைவிலேயே உங்கள் உடல் எடை குறையும். மேலும் உடல் எடை குறைந்த பிறகு மேலும் உடல் எடை அதிகரிக்காமலும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. புதிய வீடியோக்களை உடனடியாக தெரிந்து கொள்ள அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.